இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன், பயப்படாதே என்றவரே, உம்மை போற்றுகின்றேன். தீமைகளை எதிர்க்க என் வார்த்தையை ஆயுதமாக்குங்கள் என்று கற்பிப்பவரே, உமக்கு நன்றி கூறுகின்றேன். நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது என்றும், நான் உன்னோடு இருக்கின்றேன் என்றும் நீர் என்னை இன்றைய உம் தெய்வீக வார்த்தைகளூடாக உற்சாகம் தந்து வலுப்படுத்துகின்றீரே, உமக்கு நன்றி கூறுகின்றேன் இயேசுவே. பொல்லாரிடமிருந்து என்னை நேரிய பாதையில் வழிநடத்துகின்றீரே, உமது உடனிருப்பை அறிந்திடவும் எனக்கு கிருபை தந்தீரே, உமக்கு நன்றி கூறுகின்றேன் ஏசையா. உமது ஊழியர்களான இறையடியாளர்களின் மூலமும் என்னுடன் பேசுகின்றீரே, நன்றி தந்தையே. தனியாக இருக்கும் போதும் தனிமையை உணரும் போதும் எனக்கு தோள் கொடுக்கும் தோழனாக கடல் நடுவே வந்தீரே, உம் திருத்தாள் பணிந்து நன்றி கூறுகின்றேன். உமது பிரசன்னம் இந்த எளியவனின் வாழ்நாள் முழுவதும் இருக்க வேண்டுமாய் மன்றாடுகின்றேன். ஆண்டவரே இயேசுவே, உம்மை பற்றி அதிகம் அதிகமாய் பேசவும், உமது கல்வாரி பாடுகளை அதிகமாய் சிந்தித்து என் விண்ணக வாழ்வை நோக்கி தூய்மையான பாதையில் நடந்திடவும் அருள் தாரும். இன்றைய நாளில் உமது அன்பர்களின் ஆன்மீக உறவுகள் அதிகமாய் என்னை அடைந்திட எளியவன் என்னை பரிசுத்தர் உமது பாதையில் வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.